வணக்கம். சிரியன் ரிபல்ஸ் வந்து கிட்டத்தட்ட அலப்போ முடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஹாமா, அதுக்கடுத்தது இப்போ ஹோம்ஸ். நேற்று மின்னல் வேகத்தை பிடிச்சிட்டு வராங்க சிரியன் ரிபல்ஸ். இது ஒன்றும் பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லை. சிரியன் ரிபல்ஸுக்கு ஆதரவாக இருக்கிறது யாருன்னா அமெரிக்கன்ஸ் தான். சிரியன் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக இருக்குன்னா ரஷ்யா. எப்பவுமே வந்து அதிகார பலத்தை டெஸ்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி நாடுகளை பயன்படுத்திப்பாங்க. யுக்ரைன் அப்படிதான். யுக்ரைன் வந்து பிரியும் போது ஆயிரத்தி முந்நூறு அணுகுண்டுகளை வந்து ரஷ்யா கிட்ட கொடுத்து தான் பிரிஞ்சுது. அது ஒண்ணுமே இல்லாம ஆக்கி தான் யுக்ரைன் பிரிச்சான் அமெரிக்கா. அமெரிக்கா தான் ம- மறைமுகமான செயல்பாடு இதெல்லாம். இப்ப அந்த அமெ அந்த ஆயிரத்தி முந்நூறு அணுகுண்டுல ஒரு பத்து குண்டு வச்சிருந்தா கூட ரஷ்யா அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணிருக்காது. ஏன்னா கண்டிப்பா அவன் பயன்படுத்துவான் யுக்ரைன். ஏன்னா யுக்ரைன் வந்து சாதாரண நாடு இல்லை. ரஷ்யானா யுக்ரைன், யுக்ரைன் ரஷ்யான்ற மாதிரி ஒரு காலம் ஒண்ணு இருந்தது. யுக்ரைன் வந்து பாரம்பரியமிக்க மக்கள், கல்ச்சுரல் ஸ்ட்ரென்த் வந்து அதிகங்க. அதே மாதிரி சிரியா கூட. சிரியான்றது வேற ஒன்றும் இல்லை. இப்ப இந்த மூணு மூணு நாள்ல நாலு நாளுக்குள்ள ஒரு மூணு நகரத்தை பிடிச்சிட்டாங்க. வெகு வேகமா முன்னே பிளிட்ஸ்கிரீ ஜெர்மன்ஸ் சொல்லுவாங்க, பிளிட்ஸ்கிரீன் மின்னல் வேக தாக்குதல். அந்த மாதிரி எல்லாம் பிச்சின் பறந்து ஓட்டாங்க எல்லாமே. கவர்மெண்ட், சிரியன் கவர்மெண்ட் இதெல்லாம் வந்து பறந்து ஓடி போச்சு. எல்லாத்தையும் விட்டுட்டு வார் ஃபைட்டர் ஃபைட்டர் ஜெட்ல இருந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு ஓடியே போயிட்டாங்க. பின்னாடி வந்து அவங்களுக்கு வந்து அமெரிக்கா வந்து சப்போர்ட் இருக்குது அவங்களுக்கு. இது என்னன்னா, இது இந்த சுமேரியன் சொல்லுவாங்க, இந்த நாகரிகம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. மெசபடோமியா, சதர்ன் மெசபடோமியா, மெசபடோமியால சுமேரியன் நாகரிகம் ரொம்ப ஃபேமஸா இருந்தது. சுமேரியன் நாகரிகம்னா இன்னைக்கு ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா முதல்ல வந்து ஒரு முழுமையடைந்த ஒரு மனித நாகரிகம் அப்படின்றதுன்னா சுமேரியன் நாகரிகம் தான் சொல்லுவாங்க. அவங்க தான் இந்த கியூனிஃபார்ம்லாம் இது பண்ணது. அந்த கல்ச்சுரல் இது, அந்த எழுத்து, லா எல்லாமே வந்து அவங்க அப்படியே அந்த சிரியன் எம்பையர் வந்து அசிரியன் எம்பையர் சொல்லுவாங்க. ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உருவானது அசிரியன் எம்பையர். அது அப்படியே உள்வாங்கினது. ஒரு காலத்துல மிலிட்டரி பவர் எதுன்னா வேர்ல்டுலயே வந்து என்ன அசிரியன் எம்பையர் தான். அசிரியன் எம்பையர்ஸ் தான் வந்து மிலிட்டரி எம்பையர், மிலிட்டரி பவர் அதை வச்சுதான் அவங்க வந்து எல்லாத்தையும் பண்ணுவாங்க. மின்னல் வேகத்துல இயங்கக்கூடிய ஆளுங்க. ஒரு பிரச்சனை தீர்க்கணும்னா கூட மின்னல் வேகத்துல படை நகரும். அந்த மாதிரியா அஹ் அதனாலதான் அது வந்து அதால தான் வந்து இன்னைக்கு அந்த உள்ள அந்த இன்பார்ன் இது இருக்கு இல்லையா, அந்த ஜீன் வந்து இன்னைக்கு அவன் மூணு நாள் நாலு நாள்ல மூணு நகரத்தை பிடிக்கிறான்னா அடுத்து இப்ப டமாஸ்கஸ் நோக்கி, சிரியன் கேபிட்டல் அதுதான் டமாஸ்கஸ், அதை நோக்கி அவன் போயிட்டு இருக்கான். அவன் பிடிப்பான பிடிக்கவான் அடுத்த விஷயம் அது. அஹ் ஏன்னா ஒரு ஒரே இன மக்களை பிரிக்கிறது வந்து ஒண்ணு மதம் பிரிக்கும், அல்லது அதிகார வர்க்கம் பிரிக்கும். அதிகாரமும் மதம் தான் மக்களை பிரிக்கிறது. அதிகார இது பிரிக்கிறது எங்கன்னா யுக்ரைன் ரஷ்யாவில அதுதான் நடக்குது. ஜெலன்ஸ்கிக்கும் புட்டினுக்கும் இதுதான் பிரச்சனை, அதிகாரம். இதை வந்து மத்தவங்க பயன்படுத்திக்கிறாங்க, அழகா பயன்படுத்திக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு காரணத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க. தனி மனித வாழ்க்கையில அதுதான். இப்ப அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லாரும் தன்னை அதை பயன்படுத்திப்பாங்க. மனிதர்கள் சொல்ல மாட்டாங்க, அது மனிதர்கள் சா- ம- மூலமா நிறைய சக்திகள் பயன்படுத்தும் அது. இதெல்லாம் வந்து யதார்த்தமான உண்மை. இப்ப அதான் அங்க நடக்குது சிரியால. சிரியால வந்து இன்னைக்கு நேரத்துல இல்ல, அந்த காலத்துல அந்த நாள்ல இருந்து ஒரு ஒரு நூறு வருஷமாவே வந்து அது பிரச்சனைக்குரிய ஒரு பிரதேசமா மாறி போச்சு. ஏன்னா அது கல்ச்சுரல் ரிச்சான ஏரியா அது, அந்த ரீஜன் அது உலக ம- நாடுகள்லயே வந்து மிகவும் பழமையான நாடுகள் இது வந்து நாகரிகம். உங்களுக்கு தெரியும், சுமேரிய நாகரிகம் படிச்சிருப்பீங்க. சுமேரியன்ஸ் கூட தான் வந்து ஏலியன்ஸ்லாம் வந்து பேசுனதா நிறைய இதெல்லாம் இருக்கு. ஏலியன்ஸ்ல வந்து டைரக்டா கான்டாக்ட் பண்ணது சுமேரியன்ஸ் தான். இந்த இப்ப நார்த் மெசபடோமியால தான் வந்து அசிரியன்ஸ் எம்பையர் உருவாச்சு நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்ககிட்ட இல்லாததே கிடையாது. அவங்ககிட்ட ஒட்டகம் மட்டும் கிடையாது, மத்த எல்லாமே வச்சிருந்தாங்க. யானை கிடையாது, ஒட்டகம் கிடையாது, எல்லா விதமான மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் தான் வச்சிருந்தான். அந்த அந்த காலத்துக்கு என்ன தேவைப்படுமோ பர்ஃபெக்டா வச்சிருந்தான். அதாவது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சிரியன் எம்பையர் வந்து அசிரியன் எம்பையர் ரொம்ப தோல்வி அடைஞ்சு பலகீனமான போது கூட அந்த அசிரியன் கேபிட்டல்ஸ்ல வந்து பவர்ஃபுல்லான டிஃபெண்டர்ஸ் இருந்தாங்க. அந்த வாரியர்ஸ் வந்து சாதாரண அவங்க வாரியர்ஸ் கிடையாது. அதால வந்து அது நம்ம விடுதலை புலிகள் போல வச்சுங்களேன், நம்ம விடுதலை புலிகளை கம்பேர் பண்றது தப்பே கிடையாது. அந்த மாதிரி வாரியர்ஸ் அவங்க அவங்களுடைய இது வந்து ம, அதாவது ஒரு நாகரிகம் தழைச்சு நல்லா வளரணும்னா தட்பவெப்பநிலை ரொம்ப மு- மு- முக்கியமானது. அந்த சுமேரியன் அதை ந- அதாவது சுமேரியன் எங்கன்னா இப்ப இப்ப இருக்கிற ஈராக் இருக்கு இல்லையா, ஈராக் தான் சுமேரியன். ஒரு காலத்துல சுமேரியன் அஹ், நாகரிகம் பிறந்து வளர்ந்தது. மெசபடோமியான்னு சொல்ற இது அதுதான். நார்த் மெசபடோமியா, சதர்ன் மெசபடோமியா, புரியுங்களா? அதால வந்து இது ஆச்சரியமான விஷயமே கிடையாது. ஒன்னு ஒன்னு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ள அவன் டமாஸ்கஸ் ரீச் பண்ணுவான். அங்க கண்டிப்பா வந்து போர் வெடிக்கும். ஏன்னா அது அங்க அந்த இடத்துல வந்து அஹ், ரஷ்யாவும் அமெரிக்காவும் நேருக்கு நேரா மோதக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறாங்க அந்த இடத்துல. இது எப்படி வேணா முடியலாம். அது எப்பவுமே வந்து பழுத்த ம கனிகள் உள்ள மரம் தான் அடிபடுவாங்க. அப்படிதான் அது. அந்த சிரியான்றதை வந்து கல்ச்சரலி ரிச். அது அந்த இடத்துல மட்டும் தான் வந்து எல்லா விதமான சக்திகளும் வேலை செய்யும். ஆப்பிரிக்கால வந்து ஒருத்தன் வந்து சண்டை போட்டுவாங்க, அவங்க அடிமைப்படுத்தி வச்சுருப்பாங்க. அங்க மதம் மட்டும் தான் பேசும். இங்க அதிகாரம் பேசுது, ஆப்பிரிக்கால மதம் மட்டும் தான் அங்க எடுபடும். கலாச்சாரம் எல்லாம் வந்து அங்க இது கிடையாது, பெரிய கலாச்சாரம் எல்லாம் கிடையாது. கலாச்சாரம் இருக்குது. ஆப்பிரிக்கா மனிதன் மனிதனத்தின் தொட்டிலாக இருந்தாலும் கலாச்சார ரிச்ன்றது வந்து அவங்கள ட்ரைபல் ரிச்னஸ் தான் அதிகம். ஸோ இங்க போருன்றது வந்து இங்க எங்க யுக்ரைன் யுக்ரைன் ரஷ்யா வார்லயும் சிரியன் வார்லயும் வந்து அப்புறம் லெவன்த் ஏரியால, லெவன்த்னா இது இஸ்ரேல் இந்த ஏரியால வந்து கலாச்சார போர் தான் நடக்குது இப்போ. ஆக்சுவலா எந்த கலாச்சாரம் எது ஆஹ் எது சுப்ரீம்? ரிலீஜன்றது வந்து ஒரு போர்வை. ஆக்சுவலா போர்வையை வந்து மேல மூடிக்கிறாங்க. ரிலீஜனே கிடையாது ஆக்சுவலா. இஸ்லாம்ன்றது ரிலீஜன் எல்லாம் சொல்றாங்க. இஸ்லாம் வந்து ரிலீஜன் கிடையாது. நீங்க இன்னைக்கு யதார்த்தமான விஷயம் என்னன்னா, அது ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டம். அந்த பில் வார்னர் சொல்றாரு, அது ஒரு நூத்து நூறு அவர் சயின்டிஸ்ட், பில் வார்னர் ஒரு சயின்டிஸ்ட். அதே மாதிரி தான் எல்லாருமே இன்னைக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு நிறைய பேருக்கு. இஸ்லாம்ன்றது ஒரு மதம் கிடையாது, அது வந்து ஒரு வாழ்க்கை நெறிமுறை. அது உலகம் ஃபுல்லா பரப்பி எல்லாரையும் அடிமைப்படுத்தணும். அதுக்கு வந்து எல்லா விதமான இதுவும் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி இந்தியாவில வந்து விஜயநகர பேரரசு கடைசியா இருந்தது. விஜயநகர பேரு எனக்கு வந்து ஆத்மாக்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, உள்ளே இருந்து சொல்ற விஷயம் என்னன்னா, விஜயநகர பேரரசுடைய நீட்சி தான் இன்னைக்கு பிஜேபி அரசு. விஜயநகர பேரரசு நீட்சி தான் இன்னைக்கு பிஜேபி அரசு. ஆத்மாக்கள் நிறைய தகவல்கள் எனக்கு சொல்லிக்குது உள்ள இந்த கடந்த ஒரு வருஷத்துல. ஏன்னா பதிமூணு வருஷமா நான் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப பிரயத்தனப்பட்டேன். மற்றவங்க நினைப்பாங்க சின்ன சின்ன அற்ப விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து பிரய பிரயத்தனப்படுறேன்னு சொல்லிட்டு. சத்தியமா அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஆஹ் வாழ்க்கை துன்பத்தினுடைய ஒவ்வொருத்தரும் ஒரு ஆய்வு பண்ணி ஒரு ஒரு ரிசல்ட் சொல்லுவாங்க. புத்தர் ஒரு ஒரு ஞானம் கிடைச்சது என்னன்னா வந்து மனுஷனுடைய துன்பத்துக்கு காரணம் ஆசை. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொன்னாங்க. எனக்கு கிடைச்சது என்னன்னா வந்து பெரிய லிஸ்டே போடலாம்னு வச்சுங்களேன். ஆனா நான் அதெல்லாம் வந்து இப்ப நான் சொன்னா வந்து அது அவ்வளவு கரெக்டா இருக்காது. அது வந்து நான் சொல்றதுக்கு ஒரு ஏதோ இன்னைக்கு சமுதாயத்துல வந்து ஏதோ ஒரு ஆடையை மேல உடுத்தி கொள்ள வேண்டும், உடுத்தி கொண்டுதான் பேசணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து அப்பதான் எடுபடுன்ற மாதிரி ஆகுது. எடுபடும்னா வந்து அதை வந்து ஏத்துக்கிறது, சத்தியத்தை சத்தியமா ஏத்துக்கிறது தான் வந்து சத்தியமே. அவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து விளக்கமே சொல்ல விருப்பம் இல்லை. இன்னைக்கு பிஜேபியினுடைய ஆட்சின்றது வந்து விஜயநகர பேரரசுடைய நீட்சி எக்ஸ்டென்ஷன். ஏன் இதை கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னா வந்து யார் காலம் எப்படி நிறுத்துச்சுன்னா இதை இது காலம்ன்றது வந்து நான் வந்து நீ கடவுள்னு நீங்க சொல்வீங்க இல்லையா, ஆஹ் இது வந்து இந்த மூன்று மதங்கள் எல்லாம் சொல்றோம் இல்லையா, எல்லாத்தையும் கடவுள் அல்லா கர்த்தர் எல்லாம் சொல்றோம் இல்லையா, இது எல்லாத்துக்கும் மேல வந்து ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ஸ் ஒண்ணு இருக்கு. அந்த சூப்பர் இன்டெலிஜென்ஸ் வந்து மனித இனத்தை மேம்படுத்தக்கூடிய மேம்படுத்தி ஆக வேண்டும்னு இருக்கிற ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்ம டெரஸ்ட்ரியல் கிடையாது. அது it is not terrestrial, இது எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் ஆக்சுவலா. அது அது அதனுடைய பாதையில வந்து உண்மை, அதாவது போரிட்டு போர் போர் செய்து வாழ்க்கையில முன்னேறணும். என்ன மாதிரி போர்ன்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அது எப்படின்னு எடுத்துக்கலாம். அது அது தர்ம தர்ம யுத்தமா இருக்கலாம், ஆஹ் எப்படி வேணா இருக்கலாம். ஆனா கர்மான்றது அதுதான். மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்களா இல்லையா அந்த போரை, எந்த போரை, எந்த போர், தனி மனித போராட்டம் இல்ல ஒரு நாடு ஒரு மொழி இனத்துக்காக எதுக்காக நடக்கிற போராட்டம், மக்கள் ஏத்துக்கிறாங்களா? எல்லா மக்களும் ஒருங்கிணைந்து எங்கன்னா ஒருத்தன் ஏத்துக்கிட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி கூட சில சமயங்களை சந்தர்ப்பம் அமைஞ்சிரும். இந்த எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பூமியை ஆட்சி செய்துன்றது வந்து கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் தெளிவாயிடுச்சு. ஆனா அது எந்த விதத்துலயும் டைரக்டா இன்வால்வ் ஆகுது கிடையாது, அது வேற டைமென்ஷன். எந்த விதத்துல நேரா இன்வால்வ் ஆகுது கண்டு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இது. பட் சில சமயம் நம்ம கண்டுபிடிச்சிடுவோம். எல்லா மனுஷனால வந்து அதை கண்டுபிடிக்க முடியாம போயிடலாம். பட் நம்ம வந்து அதே பாதையிலே நம்ம போயின்னு இருக்கோம். நம்ம ஆய்வு துன்பத்தின் காரணம் என்னன்றதை விதமா ஆராய்ச்சி பண்ணி போகும்போது ஏன் நம்ம தனி மனித குழப்பம், சில விஷயங்கள்லாம் அந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்க்கும்போது சைக்காலஜிக்கலா வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அந்த காலத்துல இருந்தே உண்மையா வந்துருது. ஆனா அந்த ஜனங்களுக்கு தெரியல, அது அந்த காலத்திலேயே சொல்லிட்டு இருக்காங்க அது. ஸோ அந்த எதுக்கு சொல்ல வரேன்னா இதெல்லாம் இதெல்லாம் வந்து இத்தனை விஷயத்த சைக்காலஜி சைக்காலஜிலாம் வந்து சுமேரியன்ஸ் வந்து ரொம்ப அசிரியன்ஸ்லாம் வந்து பவர்ஃபுல்லா யூஸ் பண்ணுவாங்க. கொல்லாமலே அடி பண்ணி வைப்பாங்க, கொல்லாமலே அடி பண்ணி வைக்கக்கூடிய அதனுடைய இது வந்து உலகம் ஃபுல்லா எல்லா இடத்துலயும் பரவிடுச்சு. இப்ப அதாவது இலங்கை போ இதுல வந்து ஒரு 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 போர் நடக்கும்போது, என்ன அழிப்பு போர் நடக்கும்போது ஒரு சம்பவம். இதை வந்து நான் இந்தியாவை நான் வந்து இதுல கொண்டு சேர்க்கிறேன்னு சொல்ல நினைக்காதீங்க. இதுல நடந்த விஷயம் அது. ஒரு தாய் ஒரு மகன், ஒரு பதினெட்டு வயசு மகன், ஒரு தாய், அவங்கள வந்து முட்டாளாக்குறாங்க. It's a kind of prank. இது வந்து லைஃப்ல எல்லா விதமா பிராங்க். இது இன்னைக்கு பாக்குறீங்களா ஸ்கேம்ன்றது, எத்தனை ஸ்கேம் எத்தனை விதமா பிராங்க் பண்றாங்க. இந்த பணம் இன்னைக்கு போட்டா இவ்வளோ போட்டா நாளைக்கு இவ்வளோ வரும்னு சொல்றதெல்லாம் வந்து ஸ்கேம். அது எல்லாமே வந்து இன்னைக்கு மாடர்ன் டே இன்னைக்கு வந்து கவர்மெண்ட்டே வந்து பேப்பர் பக்க பக்கமா விளம்பரம் தரான் இந்த மாதிரிலாம் ஸ்கேம். எனக்கு வராத காலே கிடையாது, ஏகப்பட்ட கால் வரும் எனக்கு. ட்ராயிலேருந்து பேசுறான், அங்கேருந்து பேசுறான்னு. அது நம்ம வார்த்தையை முதல் வார்த்தை சொல்லும் போதே எனக்கு தெரிஞ்சிடும் அது ஸ்கேம், டக்குன்னு கட் பண்ணுவேன். அதே மாதிரி அன்னைக்கு அதே மாதிரி அன்னைக்கும் ஒரு பிராங்க் பண்ணாங்க. எங்க இலங்கையில போர் உச்சக்கட்டம் நடந்துக்கிறது, இல்லை என்ன அழிப்பு போர் நடந்துனுக்குது. அந்த சமயத்துல ஒரு ஒரு இது ஒரு தாய் ஒரு மகன், அங்க நிறைய தமிழ் பெண்கள் விபச்சாரத்தை தள்ளப்பட்டாங்க. எப்படின்னா அவங்களா விரும்பி போற மாதிரி தான் ஆக்கிட்டாங்க. அதாவது இங்க அடிச்சு உதைச்சு பண்றது கிடையாது, லாஜிக்கா பண்றது. இதெல்லாம் அந்த அப்பா வந்த தகவல்கள். இப்ப இல்ல, நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டுல வந்த தகவல் நான் இன்னைக்கு சொல்றேன். நான் இது ஒரு தாய், ஒரு ஆண், ஒரு மகன், நீ அம்மா உயிரோட இருக்கணும்னா புள்ள உயிரோட இருக்கணும்னா நீங்க ரெண்டு பேரும் வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு. அதாவது they have decided to kill them. அது அவங்க முடிவு பண்ணிட்டான். பண்றதுக்கு முன்னாடி ஒரு அந்த ரிச்னஸ், தமிழ் கலாச்சாரத்தினுடைய இது எவ்வளவு தூரம் இருக்குன்றதை they want to test it. நல்லா கவனிச்சிங்க. இதெல்லாம் வந்து சாபம். இந்த சாபம் வந்து யார் இதெல்லாம் இது பண்ணாங்களோ அவங்கள போய் சேரும் சத்தியமா. அது யாருமே விதிவிலக்கே கிடையாது. நல்ல ஞாபகம், ஆத்மாக்கள் உலகத்தில் நீங்க என்ன யாரை வேணா ஏமாத்தலாம், எப்படி வேணா செய்யலாம், என்ன வேணா மனசு செஞ்சு பண்ணலாம், சத்தியமா தப்பிக்கவே முடியாது. அது இன்னைக்கு அவனை ப இது பண்ண முடியலன்னா அவனுடைய பரம்பரையை பாதிக்கும். இது உண்மை. இது வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா எனக்கு வந்து நிறைய கேள்விகள், நிறைய பதில்கள் கிடைச்சது ஆத்மாக்களிடமிருந்து. உள்ள இன்ட்யூஷன், இன்ட்யூஷன் தான் ஆத்மாவோட குரல். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு உள்ளுணர்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, உள்ளுணர்வு சொல்றது வந்து ஆத்மாவுடைய குரல் தான் சொல்றது. நம்ம சின்சியரா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நியூட்ரலா இருக்கணும். If you are not neutral, you won't get any kind of information from the spiritual world. இது வந்து ரொம்ப ரொம்ப உண்மை. நம்ம நியூட்ரல் எப்படின்னா, எனக்கு நானே வச்சுக்கிற ஆப்பு மாதிரி கூட இருக்கலாம், அதை பத்தி கவலையே இல்லை. பிரச்சனைகள் என்னையோட முடியணும். ஒட்டுமொத்த உலகத்தை மனித சமுதாயத்துக்கு என்னையோட முடியும்னா நான் அந்த ஆப்பத்துக்கு நான் என் மூஞ்சில எங்க வேணா வச்சுக்கிறேன், நான் தயாரா. இதுக்கப்புறம் வந்து எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்கன்னா அது ஏதோ நான் செய்து தயார், புரியுங்களா? அது எதுக்கு சொல்ல வரேன்னா, you have to be neutral. அது எப்படின்னா வந்து ஹானஸ்டா இருக்கணும். அப்ப ஆத்மாக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா see, we are going to put an end to the ordeals. See, these are all the ordeals the people have to undergo. They have to undergo. இது வந்து ஃபேட். இது இந்த ஃபேட் என்னைக்கா மாற்ற முடியும். அதுக்காக தான் வந்து அந்த நியூட்ரல் வார்த்தையை யூஸ் பண்றேன் நான், புரியுங்களா? இதுதான் தர்மன்றது. சரி, நான் இந்த நியூட்ரல் வார்த்தை யூஸ் பண்ணா தர்மம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? தர்மம்னா பிச்சைக்கான பொச்ச போற தர்மம் இல்லை, அது தர்மம் கிடையாது. அது அது தர்மத்துக்கு கணக்கு, அது சம்மந்தம் கிடையாது. ஏதோ ஒரு தர்மம் தான் அது. தர்மத்துல அது ஒரு பங்கு, அது ஒரு ஒரு பார்ட். அது தர்மம் என்னன்னா இதுதான். ஒரு அரசனுடைய தர்மம் வேற, ஒவ்வொருத்தருடைய தர்மம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நான் ஒரு அப்பான்ற மாதிரி ஒரு தர்மம் இருக்கும். ஒரு ஆசிரியர் ஒரு டீச்சரா இருக்கிற காலத்துல பின் பேசி உட்காந்து பேசுகிறேன் நான், இங்க ஒரு தர்மம் இருக்குது. இது மாதிரி தர்மம். இப்ப நான் ஒரு உண்மையை கண்டறிஞ்சு நான் சொல்றேன்னும் போது அதுக்கு ஒரு தர்மம் வேணும். மூடி மறைச்சு இதை சொல்லிட்டா நமக்கு நாளைக்கு நமக்கு பிரச்சனை வரும், நம்ம பரம்பரை பிரச்சனை வரும், அது மாதிரிலாம் வந்து வராது சொல்றேன். அந்த மாதிரி வந்தா வந்தா கூட உண்மையை சொல்லணும் அப்படின்றதுதான். இதுதான் வந்து ஆத்மாக்கள் அந்த நாள்ல இருந்து என்கிட்ட எதிர்பார்க்கறது. நான் அதை அப்படிதான் வந்து நான் இருக்கிறேன். எல்லா உண்மையும் பேச முடியாது.
எல்லா உண்மைகளை பேச முடியாது. ஏதோ ஒருத்தர் தனி மனுஷனை பாதிக்குதுன்னா பேச முடியாது. ஆனா சமுதாயத்தை பாதிக்குதுன்னா கண்டிப்பா பேசி ஆகணும். சோ இந்த தாய் இந்த மகன், they pranked on them, they did that. அப்புறமா அந்த தவறை செஞ்சு முடிச்ச உடனே அதை உயிர், பையன் உயிர் போகணும் போகாம இருக்கணும்னா நீ செஞ்சு ஒத்துக்கணும், உங்க அம்மா உயிர் போகாம இருக்கணும்னா இது செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே உயிர் போயிடுமேன்னு இதுல அவன் செய்யறான். கலாச்சாரத்தை மீறிய விஷயம் அது, கரெக்டுங்களா? இதுதான் அவனுக்கு தேவை. உங்க கலாச்சாரம் மட்டமான கலாச்சாரம் அப்படின்றத they wanted to establish and they did it by making them involving into that kind of a sexual intercourse. What happened then? அப்புறம் கேக்குறாங்க, நீ தர்மத்தை மீறி தானே செஞ்ச, கலாச்சாரத்தை மீறி ஒரு தாய் கூட மகன் உடல் போல வச்சுக்கலாமா? தப்பு தானே, ஷூட் பண்ணு. பெத்த தாயை நீ பண்ணலாமாடா? உனக்கு பன்னெண்டு வயசு ஆயிடுச்சுல, உனக்கு அறிவு இல்லை கொஞ்சமாவது, ஷூட், முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேர் போனா ரோட்ல கிடக்குது, எங்க கடற்கரை ஓட்டல கிடக்குது, கடற்கரையில கிடக்குது. இதெல்லாம் நடந்தது. அப்புறம் பெண்களை வந்து இப்ப இந்த இசை பிரியான்னு நீங்க பாத்தீங்க இல்லையா, இது வந்துங்க நான் வந்து நோ வந்து இலங்கை தமிழ்ல மட்டும் நடக்குதுன்னு தான் சொல்ல வரல. போஸ்னியால நடந்தது அக்கிரமம் ரொம்ப கொடூரம். போஸ்னியா முஸ்லீம் பெண் முஸ்லீம் பெண்களுக்கு நடந்த அக்கிரமம் கொடுமை கொடூரம். எப்பவுமே பெண்கள் தான் பாதிக்கப்படுவாங்க, குழந்தைகளை பெண்கள் தான் பாதிக்கப்படுவாங்க எப்பவுமே, எல்லா இதுலயுமே சரி. அது ஒரு ஒரு அதாவது அங்க நடந்ததெல்லாம் வந்து அதே மாதிரிதான், கிட்டத்தட்ட அதே மாதிரிதான், எக்ஸாக்டா சேம் தான் இங்க நடந்தது. அது இது சொல்ல முடியாது. ஏன்னா போஸ்னியன் இதுல வந்து செர்பியன்ஸ் பண்ண அக்கிரமம் வந்து பக்கம் பக்கமா இருக்குது, பக்கம் பக்கமா அப்பயே வந்துடுச்சு. அதே மாதிரிதான் இங்கே நடந்தது. They made them எப்படின்னா ஒரு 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 போராளியை உட்கார வைக்கிறது, ஒரு பெண் போராளியை செக்ஷுவலா வந்து இது பண்றது, பேசி நல்ல மாதிரியா பேசிட்டு பண்றதுன்னு வச்சுங்களேன். எப்ப வந்து பெண் வந்து ஆணை விட, அது நான் இது வந்து யாரும் தப்பா நினைச்சுக்காங்க, நான் வந்து சைக்காலஜி பத்தி பேசுகிறேன் நான். இது வந்து உண்மைக்கு உண்மையான விஷயம். அது பெண் உடனே இது ஆனா பெண் எவ்வளவு ஆண் வந்து தொட விட மாட்டான். ஒரு ஆணை வந்து எப்படி ஒண்ணு இது பண்ணாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணணும். அவனா நினைச்சா வரும், இல்ல வந்து கஷ்டப்பட்டு பண்ணணும், புரியுங்களா? பெண் வந்து ஈஸியா உடனே, அதெல்லாம் பெண் வந்து ரொம்ப கார்டு மெயின்டைன் பண்ணுவாங்க, ஒரு டிஃபென்ஸ் கார்டு இருக்கும், யாரும் தொடாம இது பண்றது, நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட் அது. அந்த பெண்ணை வந்து செக்ஷுவல் இது இது பண்ணிட்டு சொல்லுவாங்க, இப்ப நீ பண்ணது தமிழ் கலாச்சாரம்னா வந்து கேட்பாங்க, சிங்களம் கேட்பான், இல்லை யாவனும் கேட்பான்.
நீ வந்து நீ உன்னால வந்து உன்னை காப்பாத்திக்க முடியல, அதாவது உனக்கு நீ என்கிட்ட வந்து இதுவாயிட்டு ஒரு எதிரிகிட்ட நீ உணர்ச்சி வசப்பட்டுட்ட, அப்ப நீ வந்து விபச்சாரி தானே அப்படின்னு கேட்பான். சைக்கலாஜிக்கலா அப்படியே this is the this was the method Assyrians used in those days. இதெல்லாம் அங்கேருந்து உள்வாங்கிக் கொள்கிற விஷயம் இதெல்லாம். இப்பெல்லாம் வந்து அவன் வந்து எதிரியை வந்து கொல்ல மாட்டான், கொல்லாமலே சரண்டர் ஆக வச்சுடுவான். சைக்காலஜி யூஸ் பண்ணி. இந்த பொம்பளை எஸ், இந்த பொண்ணு என்ன எஸ் I'm guilt வரும்ல மனசுல, ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு, கோ டு ப்ராஸ்டியூட் ஹவுஸ், எல்லாத்தையும் தூக்கின்னு போயிட்டு எங்க அது என்ன ஊர் அது, ஒரு ரத்தனை ஏதோ பேர் அங்க அங்க கொண்டு போயிட்டு ப்ராஸ்டியூஷன் ஹவுஸ்ல. அதெல்லாம் அப்ப நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல, ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த விஷயம் எல்லாம், ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது இது வரைக்கும் நடந்தது. பயங்கரமான விஷயங்கள்லாம் இருந்தாங்க. இதெல்லாம் வந்து தமிழர்கள் வந்து மட்டமானவங்க அப்படின்னு நிரூபிக்கணும்ட்டு ஒரு சில சக்திகள் பயங்கரமா துடிச்சு செஞ்ச விஷயம் இதெல்லாம். ஆத்திரம் வெறியோட தமிழர்கள் மட்டமானவங்க அப்படின்றத அப்ப நடந்தது இதெல்லாம். இந்த உண்மைகள்லாம் அப்ப வந்துச்சு. இதெல்லாம் வந்து எப்படி சொல்றேன்னா கேட்டு வச்சுங்களேன், நான் வாய மூடுறேன், ஆத்மாக்கள் பேசும், நான் பேச மாட்டேன், நான் பேசினா வார்த்தையோட போயிடும். ஆத்மாக்கள் பேச ஆரம்பிச்சா அது நிரூபிக்கும், திருப்பி ஆரம்பிக்கும், எல்லாமே திருப்பி ஆரம்பிக்கும். அதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் நடந்தது. அவங்க இல்லைன்னு சொல்லட்டும், யாருன்னா ஒருத்தர் சொல்லட்டும், இல்லை நான் சொல்றதெல்லாம் இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்லட்டும், இலங்கையில சொல்லட்டும், அதை நான் சொல்ல மாட்டேன். அது நீங்க யார யாரும் சொல்லணும்னு தேவையில்லை. போர் என்ன நடக்கும். ஆனா இது மாதிரி இதெல்லாம் வந்து கொடூரமான விஷயம். இதுதான் போஸ்னியால நடந்தது. போஸ்னியா அந்த கேம்ப்ல வந்து இது நடந்தது, பயங்கரமா நடந்தது. அந்த கொடூரம்லாம் பார்க்க முடியாது, அது கேள்வி படிக்க முடியாது. சாவுதான் அவங்களுக்கு கசில. சாகும்போது கவலைப்பட மாட்டேன். Let them die, let her die, let her die. சாகும்போது சாவு பார்த்துட்டே போயினே இருப்பாங்க. மிருகங்கள். They are not homo sapiens sapiens. Homo sapiens கூட கிடையாது. ஒரு நியாண்டலிஸ்ட் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் சேர்த்திக்கன்னு சொல்லலாம். ஓரளவு மங்கீஸ்ன்னு சொல்லலாம். ஒரு இங்கிலாந்துல ஒரு ஒரு சிக்ஸ்டி ஆர் செவன்டி இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் வந்தது. ஒரு மியூசியம், அதுல வந்து குரங்கு, இது வந்து நான் வந்து கன்னிமரா லைப்ரரியில ஒரு புத்தகத்துல படிச்சேன். நான் இதை இந்த படிச்ச விஷயம் இது. ஒரு மியூசியம், அதுல வந்து குரங்குகளை மட்டும் அடைச்சி வச்சிருக்க ஒரு இடம். அந்த குரங்குகள்ல வந்து ஒரு பெண் குரங்கு செத்து போச்சு. எப்படி செத்து போச்சுன்னா சண்டையில செத்து போச்சு. அந்த பெண் குரங்கு நிறைய ஆண் குரங்கோட சண்டை போட்டது, கடைசியில அது சாகடிச்சிச்சு. செத்த பிறகு they continue to rape the female monkey for three or four days even after the death. இறந்து போன பிறகு கூட மூணு நாள் நாள் வரைக்கும் நாள் வரைக்கும் அந்த ஆண் குரங்குகள் அந்த பிணத்தை செக்ஷுவலுக்கு ரேப் பண்ணிச்சு. இத மாதிரி தான் இவங்க.
இந்த குரங்குகளுக்கும் அந்த செர்பிய செர்பியன்றது தெரியும் உங்களுக்கு. செர்பியால வந்து அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்க்கு அடிப்படை காரணமே செர்பிய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் தான். அந்த ஃப்ரீடம் ஃபைட்டரை ஒருத்தன் என்ன பண்ணா, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆக்சுவலா இந்த ஆர்க் டியூக் ஃபெர்னாண்ட் ஃபெர்டினாண்ட் அவரோட ஒய்ஃபும் வந்து போறாங்க ஆஸ்திரியாவுடைய. போகும்போது அந்த இடத்துல ஷூட் பண்ணிடுறான் ஒரு ஃப்ரீடம் ஒரு பார்ட்டிசான். ரெண்டு பேரும் செத்து போறாங்க. ஆஸ்திரியா செர்பியா மேல நடவடிக்கை எடுக்கணும்னு துடிக்குது. அப்படி ஆரம்பிச்சதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார். சரி, அத இது உலகத்தினுடைய பிரச்சனை எங்கன்னு பாத்தீங்கன்னா மத்திய ஐரோப்பால இருந்து ஆரம்பிக்கும். மத்த இந்த ஐரோப்பா கண்டம், அமெரிக்காலாம் வந்து ஒண்ணுமே இல்லைங்க. அமெரிக்கா வந்து உண்மையில கடவுள் வந்து அமெரிக்கா வந்து நல்லது செய்தா படைச்சிருக்காரு. ஆனா அங்கேயே சில இந்த விஷ பூச்சிகள் எல்லா இடத்துலயும் போயிடும். அமெரிக்கா வந்து அதுக்குன்னு அவன் தனி இதை மெயின்டைன் பண்றான். அவன் அவனை வந்து குறை சொல்லக்கூடாது. அவன்கிட்ட ஒரு ப்ராப்ளம் என்னன்னா வந்து கல்ச்சுரல் ஸ்ட்ரென்த்தோட இருக்கிற நாடுகள் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படி இருந்தா போர்ன்றது அமை தவிர்க்க முடியாத ஆயிடும். அதால தான் வந்து அவன் சைனா வந்து அடிமைப்பட்டு மேல வந்தது. நான் கிங் அந்த இடத்துல ஜாப்பனீஸ் பண்ண கொடூரங்கள் வந்து Nanking, Rape of Nanking படமா நிறைய புத்தகங்கள் ஹிஸ்டரியில் நிறைய இருக்கு. அந்த மாதிரி கொடூரம். அதை விட கொடூரம் எங்க பங்களாதேஷ்ல இந்து பெண்கள் நடந்தது. அதாவது பாகிஸ்தான் பிரிவினை நடந்தது, அது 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 ஒரு பிரிவினை போய் நடந்ததுன்னு வச்சுங்களேன். ஆனா இங்க பங்களாதேஷ்ல நடந்தது வந்து இன்னைக்கும் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. பங்களாதேஷ்னா நாடா இருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் வந்து ஒரு இந்தியானுடைய வெஸ்ட் பெங்காலுக்கு ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் அந்தஸ்து தான் கொடுக்கணும். வெஸ்ட் பங்களாதேஷ்க்கு ஒரு வில்லேஜ் அந்தஸ்து கொடுத்து நம்ம கூட சேர்த்துக்கணும். அது ஒரு ஸ்டேட்டா கூட சேர்க்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நன்றி கெட்ட நாய்கள் பங்களாதேஷ்காரங்களாம், நன்றி கெட்ட நாய்ங்க அவங்களாம். அவங்களாம் வந்து ஒரு வில்லேஜ் அந்தஸ்து கொடுத்து இந்தியா கூட சேர்த்துக்கணும். ஒரு பெரிய வில்லேஜ் அவ்வளவுதான். ஒரு கார்பரேஷன் போனா போதும், ஒரு கார்பரேஷன் கொடுத்துடலாம். அந்த அந்தஸ்து தான் அவனா இருக்கணும். நன்றி கெட்ட நாய் அவன். அப்ப இருபது லட்சம் பெண் இந்துக்களை கொல்ல பண் கொன்னு கொன்னு போட்டுட்டு ரெண்டு லட்சம் இந்து பெண்களை ரேப் பண்ணி சா சாகடிக்கு சாகடி பாதி பேர் செத்தாங்க, பாதி பேர் சாகல. அவங்க பிறந்த குழந்தைங்களாம் என்ன ஆச்சுன்னே தெரியாது. இன்னும் ஆராய்ச்சி பண்ணாங்கன்னு தெரியாது அந்த குழந்தைங்களை வச்சு. ஏன்னா ஜெர்மன்ல ஹிட்லர் அப்படிதான் பண்ணான். உயர்ந்த ஆரிய ஒரு ஆரியனை உருவாக்க ஆரிய இனத்தை உருவாக்க போறேன்ட்டு அவன் பைத்தியக்காரன் என்ன பண்ணான், அதுக்குன்னு ஒரு ஹிம்லர் நிறைய பேர் ஒரு டீம் வச்சிருந்தாங்க, கோயபல்ஸ் இதெல்லாம். அந்த டீம் வச்சு என்ன பண்ணா, உயர்ந்த ஆரிய இனத்தை உருவாக்க போறேன்ட்டு அவன் பண்ணான். அந்த குழந்தைங்க என்ன ஆச்சு தெரியாது. அதுக்கு அந்த எது எப்படின்னா வந்து ஒரு நல்ல திடகாத்திரமுள்ள இளைஞன், திடகாத்திரமான பெண் தேர்ந்தெடுத்து They were made to have a intercourse. அது வழியா வந்து பிறக்கிற குழந்தைய வந்து ஒரு எப்படி பாத்தீங்களா, மனித எண்ணமே வந்து ஒரு லெபார்டரி மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேர் மனிதர்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாதுங்க. இந்த பூமியில வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி சக்திகள் இருக்கவே கூடாது. அந்த மாதிரி அந்த மாதிரி எண்ணங்கள் எங்க உருவாச்சோ அவன்லாம் அழியணும், அவன் பரம்பரை இருக்கக்கூடாது. இதுதான் வந்து சத்தியமான விஷயம். ஏன்னா மனித எண்ணத்துக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. இந்த இலங்கையில நடந்த விஷயம் அது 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 வந்து ஒன்றும் எனக்கு எனக்கு கேள்விப்பட்ட அப்ப கேள்விப்பட்ட விஷயம்லாம் வந்து பயங்கரமான விஷயம். போர் என்றால் எவ்ரி திங் ஃபேர் சொல்லுவாங்க, லவ் அண்ட் வார்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தர்மம் அதெல்லாம் வந்து தண்டனை உண்டு. அவன் எந்த மூலையில இருந்தாலும் சத்தியம் விடாது, விடாது கருப்பு மாதிரியா விடாது சத்தியம். அவன் தர்மம், அவன் அழிவு தான் அவனுக்கு, அவன் பரம்பரைக்கு அழிவு உண்டு. சரி, ஒரு விஷயத்துக்கு வந்தோம், இது வருவோம். இப்ப விஜயநகர பேரரசனுடைய நீட்சி தான் பிஜேபி அரசுன்னு சொன்னேன். இப்ப புரியுதுங்களா? இது வந்து ஆத்மாக்கள் சொன்ன விஷயம். இது சொன்னா நீங்க யாரும் ஒத்துக்க மாட்டீங்க. ஆனா இது ஆத்மாக்கள் கடந்த ஒரு வருஷத்துல எனக்கு சொன்ன விஷயம். ஐம்பத்தொன்பது வருஷம் வாய முடிந்த என்னை முட்டாளாவே வச்சிருந்த ஆத்மாக்கள் திடீர்னு ஒரு ஞானம் வந்து ஐயோ இவனை போய் இப்படி முட்டாளா வச்சுட்டோமே, நம்ம இவன்கிட்ட என்ன சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நாள் அதுக்கு ஒரு டெஸ்ட் ஒரு வச்சிருந்தாங்க. நிறைய டெஸ்ட், கிட்டத்தட்ட இருபது டெஸ்ட் நடந்துக்குது கடந்த எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இருபது டெஸ்ட் நடந்துக்குது. இதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்மள ஏதோ மென்டல் மாதிரி பண்றாங்க, நம்மள மென்டலாகிறது பாக்குறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் மென்டல கூட ஆகணும்னு வச்சுக்கோ. மென்டல் நான் ஆகல நினைச்சு நாங்க நான் மென்டல் ஆயிட்டேன். அன்னைக்கு நான் மென்டல் ஆகல, அவனை நினைச்சு நாங்க எல்லாமே. I was an observer, I was an observer. எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு உள்ள. ஏன்னா இவங்க லெவல் வேற, நான் என்னோட சிந்தனை வேற, இந்த மனிதர்களோட சிந்தனை வேற. நான் அமைதியா இருக்க என்ன ஆயிடுச்சு, ஆத்மாக்கள் வந்து ஏன் சார்பா அதுங்க இஷ்டத்துக்கு விளையாட ஆரம்பிச்சிச்சு. தீவிர ஒரு நாடு வந்து தீவிரவாத நாடா மாறுதுன்னா தலைமை சரியில்லைன்னா அப்படிதான். இப்ப என்னுடைய செல்ஃப் மேனேஜ்மெண்ட் இல்லாததால எனக்கு ஆத்மாக்கள் இஷ்டத்துக்கு, அதாவது ஒருத்தன் வந்து ஒரு ஏதோ ஒண்ணு பேசுறான் வச்சுங்களேன், அவன் எதுக்காக பேசுறான்றது வந்து நல்லா தெரியும் எனக்கு. ஆனா நீ இதை நினைச்சுதான் பேசணும்னு சொன்னா நான் இல்லைன்றுவான். இதுதான் வந்து வாழ்க்கையில எல்லாமே விட்டு யாரையும் எதையும் ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு ஒருத்தன் கூட இல்லை, இருக்கிறவன்லாம் தோத்து போய் உட்காந்துக்கிறான். அன்னைக்கு அவ்வளோ ஆட்டம் ஆடினவங்கெல்லாம் இன்னைக்கு தோத்து போய் உட்காந்துக்கிறாங்க. நான் அன்னைக்கு இன்னைக்கு ஒரே மாதிரி தான் இருக்கேன். காரணம் என்ன, எனக்கு ஆசைகள் பேராசைகள் கிடையாது, பொறாமை கிடையாது, எதுவுமே இல்லை. எந்த எந்த உணர்வுகளும் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. எல்லா உணர்வு எல்லா எனக்கு என்ன உணர்வு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க பார்க்கும்போது உங்களை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரியா, ஏன்னா இந்த மாதிரி போட்டி போறாங்க, எல்லாரும் சந்தோஷமாகணும், எல்லாரும் டெவலப் ஆகணும் அப்படின்ற எண்ணம் மனசு இருக்குது. அதால இன்னைக்கு இன்னும் இந்த வினாடி வரைக்கும் இருக்கேன். நாளைக்கு இல்லைன்னா சத்தியமா கவலையே பட மாட்டேன். சாகும்போது சந்தோஷமா சாவேன். ஏன்னா மனிதர்கள் மாதிரியா என்ன நான் பார்த்த மனிதர்கள் மாதிரியா அற்ப புத்திகள் எனக்கு இல்லை, கடவுள் எனக்கு கொடுக்கல. அது வரைக்கும் சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி எனக்கு போதும். நாளைக்கு ஆத்மா நான் இறந்தா கூட உண்மையிலேயே வந்து அதுக்கு இதோட என்னுடைய சகோதரி சொல்லுவாங்க, இந்த பிறவி தான் எனக்கு கடைசி பிறவின். Okay, very good, happy, I am quite happy about it. ஏன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி உணர்வுள்ள மனுஷங்க எல்லாமே என்ன தப்பாவே பார்த்து, தப்பான பார்வையில பார்த்து பார்த்து நிறைய பேர் தப்பான முடிவெடுத்து அவங்க தப்பா போயிட்டாங்க. கொடுமை பாத்தீங்களா? ரெண்டாவது, பேய் பிசாசுகள் நிறைய பேசுது. என்னுடைய பிசினஸ் அப்படின்னு நான் பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிச்சு கோடி கோடியா கொட்ட போறேன்னு நினைச்சுக்கிட்டு அதை தடுக்கிறதுக்காக என்கிட்ட வரவங்களை நிறைய நிறைய சக்திகள் தடுக்குது. அதை பத்தி அவங்க அது தடுத்து அவங்க வேற வழியில போனா பரவாயில்ல, நல்ல வழியில போனா பரவாயில்ல, மோசமான வழியில போயிடுறாங்க நிறைய பேர். அவ்வளவுதான். இதை என்னால பண்ண முடியும். அதெல்லாம் இப்ப நான் வந்து எல்லாத்தையும் ஓரளவு கண்ட்ரோல்ல கொண்டு வந்து இப்ப வீடியோவா போடலாம். உண்மை ஓடி வீடியோல வந்து நான் நிறைய விஷயத்துல பேச முடியும். என்கிட்ட படிக்கிற மாணவ மாணவிகிட்ட இது மாதிரிலாம் பேச முடியுமா? யோசிச்சு பாருங்க. அது படிக்கிறோம்னா எதை சொல்லித்தரணும் அதான் சொல்லித்தர முடியும். எல்லாமே பேச முடியாது அவங்க கிட்ட. பேசினா என்ன இது என்னென்ன பேசுறான் அந்த ஆளுன்னு யோசிப்பாங்க. என்ன பேசுறது கிடையாது. ஆனா ஒரே வார்னிங், நீங்க படிக்க வந்தா மட்டும் நீங்க ஜெயிக்க முடியும். வேற எதுனா மனசை எண்ணத்தை வச்சு நீங்க வந்தீங்கன்னா உங்களால ஜெயிக்க முடியாது, நீங்க முட்டாளாயிடுவீங்க. நான் முட்டாளாக மாட்டேன், ஆத்மாக்களும் முட்டாளாகிடும். டைரக்டாவே டைரக்டா முட்டாளாகும். அந்த அளவுக்கு அப்பாவிங்களா இருக்கிறாங்க நாட்டுல. சில விஷயம் நான் வந்து மேல் மேல்பக்கம் சொல்றேன். நான் உள்ள டீப்பா சொன்ன ஆரம்பிச்சேன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு சமுதாயத்துல இருபது பர்சன்ட் குற்றமே நடக்காது. ஆமாங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் இன்னைக்கு நடக்கிற குற்றங்களோட எண்ணிக்கை இந்த மாதிரி முட்டாள்தனத்தெல்லாம் நடக்குது. அது என்ன மாதிரி முட்டாள்தனம் அப்புறம் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம்.